இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
ஈயாக்கா நாபுது ஐயாக்கா நஸ்தைன், உனக்கே நாங்கள் அடிபணிகிறோம், மேலும் உன்னிடமே நாங்கள் உதவி கேட்கின்றோம். இதில் அல்லாஹ் அடுத்தது என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு அடிபணிஞ்சு வாழ கற்றுக்குங்க, என்கிட்ட இந்த உத்தரவாதத்தை கொடுங்க. அல்லாவுக்கே அடிபணிகிறோம், அல்லாவிடமே உதவி தேடுகிறோம், என்கிட்டயே உதவி தேடுங்க அப்படிங்கிறான். அப்போ இதில் இபாதத்து பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் இவ்வளோ பலசாலி, அப்போ அல்லாவுக்கு நம்ம எதிர்த்து நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அவனை ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாது. ஸோ அவங்ககிட்ட சரண்டர் ஆகிறத தவிர நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. இப்போ இந்த சரண்டர் ஆகிறதுல பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதம் இருக்குது. நம்மளை ஒருத்தன் கத்தியை காட்டி மிரட்டுறான், இங்கேயும் இவங்ககிட்டையும் நம்ம சரண்டர் ஆயிடுவோம். ஆனால் என்ன ஆயிடுவோம்? வேண்டா வெறுப்பாக ஆயிடுவோம். அவன் கத்தி காமிச்சு என்னம்மா போய் ஒரு டீ போட்டு வா அப்படிங்கிறான். துப்பாக்கி வச்சுட்டு இப்படி காட்டிட்டு போய் டீ போட்டு வாம்மா. அப்போ டீ போடுவோம், எப்படி போடுவான்? எரிச்சலாக போடுவோம். ஆனால் அல்லாவை பொறுத்த வரைக்கும் அந்த அடி பண்ணிடுறதை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி அடி பண்ணிடணும்? இந்த உணர்வோடு அடிபடக்கூடாது. எரிச்சலாக வேண்டா வெறுப்பா இப்படி செய்யக்கூடாது. இபாதத்தில் பொறுத்த வரைக்கும் கட்டுப்படுதலும் இருக்கணும், முஹப்பத்தும் இருக்கணும், அல்லாஹ் மேலே அன்பும் இருக்கணும். இவனே நமக்கு இந்த வேலையை சொல்லியிருக்காங்கும்போது அதை விருப்பத்துடன் செய்யணும். தொழுவணும், என்ன பண்ணணும்? விருப்பத்துடன் நிறைவேற்றணும். நோன்பு வைக்கணும், விருப்பத்துடன் நிறைவேற்றணும். இது வந்து வேண்டா வெறுப்பாக செய்யக்கூடாது. இதே மாதிரி தான் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வேண்டா வெறுப்பாக தான் செய்வோம். வளர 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 என்ன பண்ணணும்? அல்லாவை பற்றிய நாலேஜ் நாம் வளர்த்திக்கிட்டு அல்லாவை நேசிக்க ஆரம்பிச்சிடணும். ஸ்டார்டிங்கில் குழந்தை வேண்டா வெறுப்பாக தான் தொழுவோம். அதுதான் ரசூல்லா சொல்கிறாங்க, மிரட்டி தொழுவீங்க, இல்லைன்னா அடித்து தொழுவீங்க. என்ற பழக்கம் மட்டும் வந்துருச்சுன்னா அவனுக்கு போக போக ஈஸியாயிரும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை அப்படிங்கிறாங்களே, அதனால் தொழுகிறது அவனை அறியாமலே அந்த வலுக்கட்டாயமாக அந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தணும். ஒரு கட்டம் வந்துருச்சு, 15 வயசு 16 வயசு ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து அவன் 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 முடிவு பண்ணிக்குவான் வாழ்க்கையை, அவன் வந்து எந்த பக்கம் டிசைட் பண்ணி போகணுன்ட்டு. அப்போ அது வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ வழிபாடு இபாதத்து பொறுத்த வரைக்கும் ஈயாக்கா நாபுது, உன்னையே அடிபணிகிறோம், ஈயாக்கா நஸ்தைன், உன்னிடமே உதவி தேடுகிறோம். அப்போ ஈயாக்கா நாபுது பொறுத்த வரைக்கும் என்னது? விருப்பத்துடன் அடிபணியணும். அல்லாவுக்கு நாம் எப்படி அடிபணியணும்? விருப்பத்துடன் அடிபணியணும். ஏன் அல்லாவுக்கு விருப்பத்துடன் அடிபணியணும்னா அதுக்கு ஏராளமான காரணங்கள். நம்மளை படைச்சிருக்கான், நம்மளை பரிபாலிச்சிருக்கான், நாம் அவங்ககிட்டயே திரும்பி போக வேண்டியது இருக்குது. செஞ்சான் பண்ணால் மறுபடியும் திரும்பி போக வேண்டியது இல்லைன்னா கூட ஒரு கணக்கில் வச்சுக்கலாம்.
ஆனால் இந்த மூணும் இருக்குது, செஞ்சிருக்கான், வளர்த்திருக்கான், இதுக்கே நாம் அவனுக்கு அடி பண்ணிடணும். ஏன்னா அது நன்றி கெட்டத்தனம், இல்லைன்னா விசாரிப்பான்னு வேற சொல்கிறான். அதுக்காக நம்ம அடி பணிஞ்சே ஆகணும். இன்னும் சொல்லப்போனால் விரும்பி அடி பண்ணிடுறது நல்லதா, விரும்பாமல் அடி பண்ணிடுறது நல்லதானா? விரும்பி அடி பண்ணிடுறது நல்லது. ஏன்னா அவன் ரஹ்மான் ரஹீம், அவங்ககிட்ட தான் அனைத்து நன்மைகளும் இருக்குது. அதனால் அவங்ககிட்ட விரும்பி அடி பண்ணிக்கக்கூடிய அந்த விஷயத்தை வச்சுக்கணும். அதே மாதிரி அடுத்ததெல்லாம் என்ன, உன்னிடமே உதவி தேடுகிறோம். இப்போ இது என்னது, அல்லாவிடத்தில் தான் உதவியும் கேட்கணும். இப்போ இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு டாபிக். அல்லாவிடத்தில் மட்டும் உதவி தேடுவதுங்கிறது. உதவி தேடுறதுல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, அஸ்பாபுகளை கொண்டு உதவி தேடுவது. அஸ்பாபுன்னா என்னன்னா பொருட்களை கொண்டு உதவி தேடுவது. இப்போ உதாரணத்துக்கு நான் தண்ணி, இப்போ உதவி தேடுறது அல்லாஹ் கிட்டதுன்னு சொல்லியாச்சு. அப்போ அல்லாவை தவிர வேறு யார்கிட்டயாவது உதவி கேட்கலாமா? கேட்கக்கூடாது. ஆனால் நம்ம இன்னைக்கு உலகத்தில் அப்படி உதவி கேட்காம வாழ முடியுமா? வாழ முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நமக்கு ஏகப்பட்ட உதவிகள் ஒவ்வொரு நாளும் தேவைப்படுது. அப்போது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, எது காரண காரியங்களுடன் அஸ்பாபுகளுடன் கேட்கக்கூடிய உதவிக்கு வந்து உலகத்தில் அனுமதி இருக்குது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் கேட்குற உதவி எப்படி? காரண காரியங்களுக்கு அப்பாற்பட்டது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், எனக்கு நோயை காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னுடைய இந்த டெம்பரேச்சரை குறைச்சி விடுங்கன்னு டாக்டர்கிட்ட நம்ம கேட்குறோம். டாக்டர் என்ன பண்ணுவார், ஒரு ஊசி எடுத்து பேராசிட்டமால் இன்ஜெக்ஷன் எடுத்து அவர் போட்டு விடுவார். அந்த இன்ஜெக்ஷன் போய் வேலை செஞ்சு தான் டெம்பரேச்சர் குறையும். இதே அல்லாவிடத்தில் உதவி கேட்கும்போது அஸ்பாபு இருக்குமா? நடுவில் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குமா? அல்லாஹ் ஒரு தெர்மாமீட்டர் வச்சு பார்ப்பானா? இருக்காது. அல்லாவிடத்தில் கேட்போம், எப்படி குணப்படுத்துவோன்னு நம்பி கேட்போம், என்ன நினச்சி கேட்போம்? இந்த உடம்புக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். கிட்னியை வந்து பியூரிஃபை பண்ண சொல்லி உத்தரவு போட்டது யாரு? அல்லாஹ். அந்த உத்தரவு போட்டவனுக்கு என் உடம்புடைய டெம்பரேச்சர் குறையுன்னு சொல்லி உத்தரவு போட முடியுமா முடியாதா? முடியுமில்ல. பேராசிட்டமால் என் உடம்புலயே உருவாக்க சொல்லி முடியுமா முடியாதா? நோய் எதிர்ப்பு சக்தின்னு ஒரு செட்டப் இருக்குல்ல, முடியும். அப்போ அல்லாஹ்கிட்ட நான் துவா கேட்பேன், அல்லாஹ் மனசு வச்சா முடியுங்கிற நம்பிக்கையில் கேட்கறதுக்கு பேர் தான் துவா. இதுதான் வந்து இஸ்தியானத்து. இந்த இடத்துல வரும் ஈயாக்கா நபுது ஈயாக்கா நஸ்தைன். இந்த இடத்துல என்ன வருது? இஸ்தியானத் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது. இந்த வார்த்தை வச்சு அல்லாவிடத்துல உதவி கேட்கறதுக்கு மீனிங் என்னன்னா, காரண காரியம் இல்லாமல் உதவி கேட்பது, அல்லாவை தவிர வேறு யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. அவ பணம் கொடுன்னு அல்லாட்ட கேட்குறோம், நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, காசு கொடுன்னா என்ன அர்த்தம்? கதவு திறந்தா வெளியே கொண்டாந்து அல்லாஹ் போட்டுட்டு போவானா? அப்போ என்ன அர்த்தம்னா, மறைமுகமாக அல்லாஹ் நமக்கு காசு நம்ம பாக்கெட்டுக்கு வர வைப்பான். எப்படி வர வைப்பான்? தொழில் கஸ்டமர்களை அதிகமாக அனுப்புவான், அல்லது நமக்கு யாராவது கடன் தர வேண்டியவங்க அப்போ கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. நாளைக்கு எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், நீங்கள் நிறைவேற்று அப்படின்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஏதோ ஒரு வகையில் நம்ம பாக்கெட்டில் வர்ற மாதிரி பண்ணிடுவான். அப்போது அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கறது இந்த வகை. அதே மாதிரி இந்த வகை உதவி அல்லாவை தவிர வேறு யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. எது? மறைமுகமான உதவி, கண்ணு முன்னாடி ஆள் இல்லாமல் அஸ்பாபுகள் இல்லாமல் கேட்கக்கூடிய உதவி. அது போய் ஒரு சிலைகிட்ட கேட்டாலும் அது என்னது? ஒரு சிலைகிட்ட போய் நீ கேட்குறான், திருப்பதியில் போய் அல்லது ஒரு இயேசு சிலைகிட்ட போய் இதே மாதிரி உதவி கேட்குறான், என்னுடைய நோயை குணப்படுத்துங்கிறான். இப்போ இது என்ன ஆயிரும்? என்ன நினச்சி கேட்குறான்? என் உடம்புல அந்த சிலைக்கு கண்ட்ரோல் இருக்குது, அந்த சிலை நினச்சா என் உடம்பை குணப்படுத்தும்னு நினைக்கிறான். அதே தான் தர்காவுக்கும். தர்காவில் போய் ஒருத்தன் என்ன பண்ணுறான், எனக்கு வந்து காய்ச்சல், எனக்கு வந்து வயிற்று வலி, அங்கே போகிறாங்களா, ஏர்வாடியில் போனோம்ல, எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு அவங்க போட்டு வச்சுருப்பான் தெரியுமில்ல, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு வச்சுருப்போம். ஹார்ட் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த அவுளியா அங்கே ஹார்ட் பேஷண்ட்டாக கிடப்பான், அந்த ஹார்ட்டு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருப்பான், ஹார்ட்டு வெள்ளியில் செஞ்சு வச்சுருப்பான். அது போய் காணிக்கையாக போட்டால் ஹார்ட்டு குணமாயிரும். கால் இருக்கும், கால் வலிக்குன்னா கால் முட்டி வலிக்கு முட்டி செஞ்சு வச்சுருக்காங்க, நாகூர்லேயே இருக்கும். அவங்கெல்லாம் போடுறான். என்ன நினச்சி போடுறான்? என் முட்டியில் இருக்கிற மசில்ஸு அந்த அவுளியா கண்ட்ரோலில் இயங்குது. அப்போ எவ்வளோ பெரிய பாவம் இது. என்ன நினச்சிக்கிட்டு நீ உதவி கேட்டேன்னு காபாவில் போய் கேட்போம். ஏன்? காபாவுடைய சொந்தக்காரனும் என் முட்டியுடைய சொந்தக்காரனும் ஒன்று, புரியுதா? காபாவுடைய சொந்தக்காரனும் என் கண்ணுடைய சொந்தக்காரனும் ஒன்று, காபாவுடைய சொந்தக்காரனும் என் ஹார்ட்டுடைய சொந்தக்காரனும் ஒன்று. இது காபாவுடைய சொந்தக்காரனை தவிர வேற யாருக்கும் அந்த ரைட்டே கிடையாது. அவங்க ஆற்றல்லே அது இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஆற்றலில் இருக்குன்னு நம்புறது தான் ஆயிரும். துவா கேட்கும்போது மழையை கேட்குறோம், அல்லாட்ட தான் கேட்க முடியும். அப்போ என்ன என்ன பேசக்கூடாதுன்னா எடக்கு பேசக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நினைச்சா செய்ய முடியும், இந்த அவுலியாக்கள் இந்த மகான்கள் நினைச்சா செய்ய முடியும்னு நினைக்கிறேன். அப்படி நினைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு மழை பெய்ய வைக்கிற டியூட்டி யார் இது? அல்லாது. ஆனால் டியூட்டி யார் இது? மலக்கு. அதுக்குன்னு ஒரு மலக்கு நியமிச்சிருக்கான். அப்போது இன்னைக்கு வந்து ஈரோட்டில் மழை பெய்யுதுன்னா அதை பெய்ய வச்சது யாரு? அல்லாஹ் சொல்லி பெய்ய வச்சது யாரு? மலக்கு. அப்போ மலக்கு கிட்ட அந்த சாவி அல்லாஹ் கொடுத்துருக்கானா இல்லையா? மழை பெய்ய வைக்கக்கூடிய அந்த டெக்னாலஜி மலக்குகள்கிட்ட கொடுத்துருக்கானா இல்லையா? கொடுத்துருக்கான். அப்போ நமக்கு மழை வேணும்னா மலக்குக்கிட்ட கேட்டால் மலக்கு கொடுப்பாரா?
மலக்குக்கிட்ட கேட்கலாமா? மலக்குக்கு முடியும். அல்லாஹ்வுக்கு எப்படி முடியுமோ அதே மாதிரி மலக்குக்கும் முடியும். ஏன்னா மலக்குக்கு அல்லாஹ் பவர் கொடுத்துருக்குறான். ஆனால் மலக்குக்கிட்ட கேட்கலாமா? ஏன் கேட்கக்கூடாது? ஏன்னா ரசூல்லா கேட்கல. மழை பெஞ்சா ரசூல்லா எங்கே கேட்டாங்க? ஆனால் கண்ணு முன்னாடி ரசூல்லா அந்த மலக்கும் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. மழை கொடுக்கக்கூடிய மலக்கு ரசூல்லாவுக்கு தெரியும். குழந்தை கொடுக்குற வேலையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் செஞ்சாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தை கொடுத்தது யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் இப்ராஹிம் நபிக்கு குழந்தை வேணும் போது ஜிப்ரீல்கிட்ட கேட்டாங்களா அல்லாட்ட கேட்டாங்களா? அல்லாட்ட கேட்டாங்க. அப்புறம் இந்த அல்லாவுக்கிட்ட ஏன் போய் கேட்க மாட்டேங்கிறோம்? ஃபஸ்ட்டு அல்லாஹ் மேலே நம்பிக்கை இல்லை, அல்லாஹ்னால முடியாதுன்னு நினைக்கிறோம் ஒன்று, அல்லது அல்லாவை சிடுமூஞ்சின்னு நினைக்கிறோம். அது எந்த ஆங்கிளில் நம்ம யோசித்தாலும் அது பாவமாகவே தான் இருக்கும். அல்லாட்ட கேட்காம இருக்கிறதும் மிகப்பெரிய குற்றம். அல்லாஹ்கிட்ட கேட்க வேண்டிய விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்கறது அதை விட பல மடங்கு குற்றம். இங்கே என்ன இல்லைன்னு நீ போய் அங்கே கேட்ட அப்படின்னு அல்லாஹ்வுக்கு எவ்வளோ கோபம் வரும். ஸோ அல்லாஹ்கிட்ட உதவி தேடுற விஷயத்துலையும் நம்ம என்ன பண்ணணும்? சின்சியராக இருக்கணும். அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரியான உதவிகள் கேட்கணும். எது நான் சொல்கிறது? மறைவான உதவிகள், கண்ணு முன்னாடி இல்லாமல் அஸ்பாபுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த உதவிகள்.